கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகாமல் இருந்தால் இந்த வாரம் அது பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் மெயினாக உங்களுடைய லவ் அஃபயர் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு பக்கம் உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு போத் ஆர் சைடு ரெண்டுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலே தள்ளி போயிட்டுருக்கோ அவங்களுக்கு இந்த ஆடி மாதமாக இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் புதுசாக ஏதாவது காரியங்கள் பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனித்து செயல்படுங்க. ஒருவேளை உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் உறவுகளால் தேவையற்ற பிரச்சனைகள் அல்லது மன வருத்தங்கள், வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், நல்லா இருக்குது. அதே under education, higher education both are side எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல ஒரு சேல்ஸ் லாபத்தை வருமானத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் விவசாயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஓரளவுக்கு லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி ஏழில் இருக்கிறாரு. உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வேலையெல்லாம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரையெல்லாம் பெருசாக வேலையெல்லாம் ஜாப்லாம் நம்பி இருக்கீங்களோ உங்களுடைய சுப்பீரியராக இருந்தாலும் சரி, கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் அவங்க மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பிஸ்னஸ் நார்மலாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதுக்காக நஷ்டம் ஒன்றும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக முருகப்பெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.